பேசுகிறேன். கவர்னருக்கு காலக்கெடு நிர்ணயிக்கணும், ஒரு மசோதா ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டுக்கு போனால் அதை விசாரித்து சுப்ரீம் கோர்ட்டு கவர்னர்னா 2 மாதம், ஜனாதிபதினா 3 மாதத்துக்குள்ள முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது ஒன்றே மாநில அரசுகள், மாநில கட்சிகள் எங்கெங்கே சிறிய கட்சிகள் இருக்கோ அது பூரா பெரிய ஆதரவான கொண்டாட்டத்தில் இருந்தாங்க. அதுக்கு எல்லாரும் வரவேற்பு கொடுத்தாங்க. அம்பேத்கர் ஏற்றின சட்டம் அதுதான் இதுதான் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆடுகளை தான் உரிக்கிறார்களே ஒழிய, அறுக்கிறார்களே ஒழிய புலிகளை அறுப்பது இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விடுதலை சிறுத்தை தலைவர் முதற்கொண்டு நம்ம முதலமைச்சர் முதற்கொண்டு சில எல்லாருமே அம்பேத்கரை பேசும்போது இதை ஒன்றை பேச தவறுறாங்க. இல்லை, அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டங்களை பூரா காங்கிரஸ் நிறைவேற்றவே இல்லை. நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உடனடியாக சாதி ஒழியணும், அதுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஃபார்மட்டை நீங்கள் உடனே நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்தார். கொடுத்த உடனே காந்தி இதுக்கு ஒத்துக்கிற மாட்டோம்ட்டார். என்ன காரணம்னா, மாற்று கல்யாணம் பண்ணணும், எஸ்சிலேருந்து இன்னொருத்தவங்க கல்யாணம் வீட்டில் பண்ணணும், இப்படி பண்ணால் உடனே சட்டம் போடணும், யார் கல்யாணம் பண்ணாலும் ஒரு வீட்டில் மாற்று சாதியிலேருந்து ஒரு வீட்டில் அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ண அப்படின்னா ஒரு சட்டத்தை வந்து ஒரு முன் வடிவாக அவர் கொடுத்தாரு. ஆனால் காந்தி ஒத்துக்கிற மாட்டோம்ட்டாரு. நேரு அதை ஒத்துக்கிற மாட்டேன்ட்டார். ஆரம்பத்திலே ஒத்துக்கிற மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்க, இது வந்து இன்னொரு கலவரத்தை ஏற்படுத்தும், இன்னொரு வன்முறை ஏற்படுத்தும், இன்னொரு ஒடுக்குமுறை ஏற்படுத்தும். அதனால காலப்போக்குள்ளதான் இதை சாதியை ஒழிக்க முடியுமே ஒழிய, இப்படி கல்யாணம் பண்ணிட்டா அது ஒழிஞ்சு போகும், அப்படி பொண்ணு கொடுத்துட்டா இது ஒழிஞ்சு போகும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காந்தி சொல்லிக்கிட்டே வந்தார். அதனால அதை நேரு பின்பற்றிக்கிட்டே வந்தார். ஏன்னா காந்தி முன்னாடி இறந்துட்டாலும் கூட நேரு பின்பற்றினார். இதை ஒன்று தூக்கி கிடப்புல போட்டாங்க. அது சம்பந்தமான விரிவானவர் என்ன கொடுத்தானே வெளியே வரல, இது வரைக்கும் வெளியே வரல. சாதியை ஒழிக்கிறதுக்கு, குறுகிய காலத்தில் சாதியை ஒழிக்கிறதுக்கு அவர் என்ன திட்டம் கொடுத்தாரு அப்படிங்கிறத அவர் கொடுத்துருக்காரு. ஆனால் இது வரைக்கும் கவர்மெண்ட்டே வெளியே இடலை. என்ன காரணம்னா, இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி அராசகமான ஒரு முடிவு எடுத்தோம்னா, நம்ம ஒரு சட்டத்தின் வாயிலா இதை ஒடுக்க நினைச்சோம்னா, இதை மாற்றணும்னு நினைச்சோம்னா இன்னொரு நாட்டில் கலவரம் வரும், இன்னொரு ஒடுக்கப்பட்டவன் உருவாயிரு. அதனால மன ரீதியாக சட்ட ரீதியாக தான் நம்ம வந்து இதை வந்து போக்கணுமே ஒழிய இதுக்கு சாதியை ஒழிக்கிறதுக்கு தீர்வு இது கிடையாது அப்படிங்கிறது மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் உடனே அவர் சில விஷயங்கள் எல்லா விஷயத்தையும் நான் இருக்க மாட்டேன். அம்பேத்கர் சொன்னதில் சில விஷயங்கள் உடன்பாடு இருக்குது, சில விஷயங்கள் நமக்கு மறுப்பு இருக்குது. அதுக்காக இல்லைன்னு சொல்லவும் முடியாது. அதுக்காக அவர் உசந்த மனுஷன் தான். இருந்தாலும் நமக்கு மறுப்பு இருக்கலாம், நமக்கு ஆதரவு இருக்கலாம். அதுக்காக ஒரேதா சால்ரா கொட்ட வேண்டிய தேவை நமக்கு இல்லை. எல்லாரும் சால்ரா கொட்டுவாங்க, நமக்கு சால்ரா கொட்டணுங்கிற தேவை நம்ம ஜென்மத்திலையும் கிடையாது. அந்த ஆசையும் நம்மளோட கிடையவே கிடையாது. ஒருத்தர் வாள் பிடிக்கணும், ஒருத்தர் கை தட்டணும், ஒருத்தர் காவடி தூக்கணும், ஒருத்தர் சிஞ்சா கொட்டணும், இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அப்படி இடத்துல நம்ம இருந்து வரல. அவ்வளோ சுருக்கமாக இந்த நிலையில ஆடுகளைத்தான் பலியிடுகிறார்களே ஒழிய சிறுத்தைகளே அல்ல. ஏன்னா ஆடு வந்து வீட்டு விலங்கு, அது அமைதியான விலங்கு, குத்தாது, முட்டாது, கடிக்காது. அதனால அறுக்கிறாங்க. சிறுத்தையை பிடிச்சி காட்டுக்குள்ளே குறித்து சிறுத்தையை பிடிச்சி சொல்லி உன்னை கடிச்சு கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆனால் ஆடுகளாக இருக்காதீங்க, சிறுத்தைகளாக மாறுங்க அப்படின்னு அம்பேத்கர் சொன்னதா ஒரு செய்தியெல்லாம் இருக்கு. நான் என்ன சொல்றேன், ஆடுகள் வந்து ஒரு வீட்டு பிராணி, அது ஒரு சாந்தமான பிராணி, அது கோபம் இல்லாத பிராணி, நம்மளை நம்பி நம்மளை வீட்டோட வீட்டை நம்பி வளரக்கூடிய அது ஒரு பிராணி, அவ்வளோதான், அது ஒரு விலங்கு. ஆக அது வந்து நம்மளும் சாப்பிட்றோம், கோயிலுக்கும் பலியிடுறோம். அது கடவுளோட போய் ஐக்கியமாயிரும். நமக்கு என்னவாகுது, சாமியோடையும் ஐக்கியமாயிரும். அவ்வளோதான். சிறுத்தை எப்படி பலியிடுறது? சிறுத்தை ஒன்றுத்துக்கு மேலே ஆகிக்கூடாது. சிறுத்தை காட்டுக்குள்ளே தெரிஞ்சு அதான் வேட்டையாடி அதான் மண்டையை போட்டு போகுது. ஆக மொத்தம் ஏன் கருத்தை பொறுத்தளவில் ஆடுதேன் பெருசு, சிறுத்தை சிறுசுதேன். ஆடு பெருசு, அதுதான் கோயிலுக்கு பலியிடுறாங்க, அதை சாமிக்கு பலியிடுறாங்க. அதை பலியிட்டதில் மனுஷன் சாப்பிட்றேன், மனுஷனுக்கு உணவாகுது. சிறுத்தை மனுஷனுக்கு உணவாகுதா? நம்ம அப்படி தின்னுட்டு போயிடும். ஆக தின்னு விடுற விலங்கை தூக்கி நம்மளால ஒப்பிட முடியுமா? அது ஒப்பிட முடியாது. ஆக அதன் அடிப்படையில் இவங்க போட்டுக்கிட்டு மாநில சுயாட்சிக்கு அவர் பேரை இழுக்கவும் இவர் பேரை இழுக்கவும் இதெல்லாம் நமக்கு உடன்பாடு கிடையாது. அப்போ இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு ஒரு உத்தரவை போட்டுருச்சு. 142 விசேஷமான அதிகாரத்தை பயன்படுத்தி நான் அந்த கவர்னர் ஒப்புதல் கொடுக்கலைன்னா கொடுக்கல, ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்கல, அதனால் நானே ஒப்புதல் கொடுக்குறேன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு 10 மசோதாவுக்கு ஆர்டரை போட்டாங்க. இதுக்கு தமிழ்நாடு சர்க்கார் அரசாணை வெளியிட்டு உடனே அமுலுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு மத்திய சர்க்கார் கிளம்பிட்டேன், கொதிச்சு கிளம்பிட்டேன் கேனு. எங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தில் கோர்ட்டு எப்படி தலையிடலாம்? எங்களுக்கு விசேஷமான அதிகாரம் இருக்குது. அந்த கோர்ட்டில் உங்களுக்கு விசேஷமான அதிகாரத்தை பயன்படுத்தினா பாராளுமன்றத்துக்கு விசேஷமான அதிகாரம் இல்லையா? பாராளுமன்றம் என்ன கூடி பொழுதுபோக்காக இருக்கக்கூடிய இடமா, சீட்டு விளையாடுற இடமா உங்களுக்கு அப்படின்னு கிளம்பிட்டாங்க கேனு. நாங்கள் இன்னைக்கு தீர்மானம் போட போகிறோம். விசேஷமான சட்டத்தை நாங்கள் உருவாக்க போகிறோம் பாராளுமன்றத்தில். அப்போ கோர்ட்டு தலையிட முடியாது. இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க. மத்திய சர்க்காருக்கு எதிர்த்தாப்புல குடைச்சல் கொடுத்து நம்ம ஜெயிச்சிட்டோம்னு ஸ்டாலின் நினைச்சார். இந்த அன்னைக்கு தீர்மானம் கொண்டு வர போகிறாங்க. தீர்மானம் கொண்டு வந்தா உங்கள் அரசாங்கம் செல்லாது, சுப்ரீம் கோர்ட் உத்தரவு செல்லாது. முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியது, முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியது காலம் முழுவதும். கோர்ட்டும் மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் எதுக்குமே வேலைக்காது. இதே மாதிரி நீங்கள் என்ன கொண்டு வந்தாலும் அப்புறம் அவன் அதுக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வருவேன். இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, கோர்ட்டுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் வேற, மத்திய சர்க்காருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் வேற. கோர்ட்டு வந்து நல்லதா கெட்டதான ஒரு முடிவுகள் அவங்க சொல்றாங்க. நம்ம கோர்ட்டு சரியாத்தான் சொல்லும். அதே நேரத்தில் தப்பா இருந்தால் இதுக்கு தீர்வு இது இல்லை அப்படின்னு அவன் சொல்றேன். நான் இப்போ சொல்றேன், எல்லாத்துக்கும் ஒப்புதல் கொடுக்குறாங்கல்ல, உங்க மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கொடுக்குறாங்க, உங்க மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு யாரோ ஒரு ஆள் கொடுக்குறாங்க, ஸ்டாலின் மேலேயோ பொன்முடி மேலேயோ துரைமுருகன் மேலேயோ கொடுக்குறாங்க. அதே கிடப்பில் போட்டிருப்பார்ல, இது வேணாம் இப்போ கிடப்பு, அப்போ அதே ஒப்புதல் கொடுத்துட வேண்டியானா? நான் கேட்குறேன், இல்லாததா இருக்கு, ஒரு தப்பா இருக்கு, யாரோ ஒரு ஆள் கொடுக்குறாரு, ஏடிஎம்கே இருந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரு, 3 மாதத்துக்குள்ள 2 மாதத்துக்குள்ள அனுமதி கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லி பிடிச்சி. அதே நீங்கள் சட்டசபையில் தீர்மானம் போடுறீங்க, கவர்னருக்கு அனுப்புறாங்க, அவர் ஒப்புதல் கொடுத்துட்டு போனா நீங்கள் எல்லாரும் உள்ளே கிடப்பிய, எல்லாரும் உள்ளே கிடப்பிய. அதனால சில பேருக்கு உண்டான அதிகாரத்தை எந்த நிலையிலும் பறிச்சிடக்கூடாது. அவங்களுக்கு உண்டான அதிகாரத்தை அப்படி எப்படி தான் இருக்கும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரமே பெருசுன்னு நான் நினைக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரம் தேவையில்லை, வளவு மாநில சர்க்காருக்கு தேவையில்லை, மத்திய சர்க்காருக்கு தேவையில்லை. நீங்கள் ரெண்டு பேரும் என்னத்தை புழக்கிறீங்க? நான் தெரியாம தான் கேட்கிறேன். பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னால் காது கொடுத்தே கேட்கறது இல்லை. ஆட்சியர்கிட்ட போய் எங்களுக்கு ரோடுக்கு பாதிக்கப்பட்டோம்னா காது கொடுத்து கூட கேட்கலாம். மத்திய சர்க்கார் பார்க்குறது, மத்திய சர்க்கார் போட்டால் இல்லை, அது மாநில சர்க்காருங்க. உங்க ரெண்டு பேத்துக்குமே பெரிய அக்கப்பறா இருக்கு, பெரிய இலவா இருக்கு. இதுல நீங்க உங்களுக்குள்ள சண்டை வர ஒடிச்சுக்கிறீங்களோ? எந்த திட்டம் போட்டா போட்டதுங்கிறீங்க, திருப்பி மறு ஆய்வு சொன்னா பூரா பொய்யா இருக்கு, பூரா பிராடா இருக்கு. இந்த லட்சணத்துல அவர் இவர் முன்கோடிட்டு காட்டிக்கிட்டு எனக்கு இது செல்லாதுங்கிறது, அவருக்கு அது செல்லாதுங்கிறீங்க. என்ன நீங்க சேட்டா வண்டியில் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்னது என்னப்பா அது? அவனுக்கு இது செல்லாங்கிறது. இப்போ திருப்பி போட போகிறான் சட்டத்தை, நீங்கள் பாஸ் பண்ண போகிறாங்க, வரைவு தாக்கல் பண்ண போகிறாங்க. வரைவு தாக்கல் பண்ண என்னன்னு சட்டம் அமுலாயிரும். சுப்ரீம் கோர்ட் உத்தரவு செல்லாது. இல்லை இது தப்பு, கவர்னருக்கு பெண்டிங்கில் போடவும், கவர்னர் அது அனுமதி கொடுக்கவும், ஜனாதிபதி பெண்டிங்கில் போடவும், ஜனாதிபதி அமுலில் இருக்கவும் அதிகாரம் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இவங்க இல்லைடான்றாங்க. இப்போ அமுலுக்கு வந்துருச்சு. இப்போ மாநில சர்க்கார் சுப்ரீம் கோர்ட் சொல்லி அமுலுக்கு வந்துருச்சு. இப்போ இன்னைக்கு போட போகிறாங்க சட்டத்தை, இன்னைக்கு ஏற்ற போகிறாங்கன்னா அவங்க ஏற்ற அது கிடப்பில் கொடுப்போம். அவளை சுப்ரீம் கோர்ட் நீ தலையிடாது. முட்டிட்டு கிடப்பானா ஸ்டாலினுக்காக சுப்ரீம் கோர்ட்டும் மத்திய இந்திய அரசு முட்டிக்கிட்டு கிடப்பானா ஸ்டாலினுக்காக? இதெல்லாம் தேவையில்லை. கொண்டாடுறீங்கல்ல, இப்போ போங்க, கொண்டாடலாம் முடியாது, அப்புறம் வாபஸ் ஆகிட்டு போங்க. உங்கள் தீர்ப்பெல்லாம் உங்கள் அரசாங்கம் ரத்தாக போகுது. இன்னும் என்னால் போட போகிறாங்க, தீர்மானம் போட போகிறாங்க. பாராளுமன்றத்தில் நிறைவேற போகுது, மேல் சபையில் நிறைவேற போகுது. என்ன பண்ணுவீங்க? ஆக மொத்தத்தில் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறோம்னு நினைக்கக்கூடாது. ரொம்ப அதே குடைச்சல் கொடுத்தேன்னா உங்களால் தாங்க முடியுமா? இந்த குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் என்ன நினைச்சீங்க? மாநிலத்திலே சுயாட்சி. நீங்கள் அதுக்காக பிராந்தி கடையில் வச்சுக்கிட்டு குடோனில் இறக்காம, நீங்கள் கவர்மெண்ட் குடோனில் கணக்கு இல்லாமல் நீங்கள் நேரடியாக பிராந்தி கடையில் இறக்குவீங்க, ஆயிரக்கணக்கான கோடி அடிப்பீங்க, 20,000 30,000 கோடி அடிப்பீங்க. உங்களை ஏன்னு கேட்கக்கூடாதா? ஏன்னு கேட்டால் மத்திய சுயாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. ஆய் ஊய் என்ன வேகமானமா அது? உங்களை கேட்கவே கூடாது. அப்படின்னா கொள்ளையடிப்பிய. பிராந்தி கடைக்கு டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு கொள்முதல் போய் அங்கே இருந்து அந்த நிறுவனத்தில் இருந்து எல்லா பிராந்தி கடைக்கு வரணும். அதான் ரூலு. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, குடோனுக்கே போகிறதில்ல. இவராக ஆளுங்கட்சி மந்திரி கிந்திரி எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணி நேரடியாக குடோனில் இறக்குறது. சூப்பர்வைசர் டிஓல இருந்து அந்த மந்திரியிலேருந்து ஆளுங்கட்சியிலேருந்து எல்லா பேரும் காசை கொடுத்துருது. அங்கே விற்பனை கொஞ்சம் அந்த பணம் பூரா ஓம் பாக்கெட்டுக்கு போய்கிட்டு. இதை கேட்டால் இது அமலாக்கத்துறை சோதனை பண்ணால் கூட சுயாட்சி தப்பா என்ன விளையாடு? அப்படின்னா என்ன அர்த்தம்? சுயாட்சி கொடுத்தா நம்ம இதில் அவங்க தலையிட முடியாது. நம்ம இன்னும் 50,000 கோடி கொள்ளையடிப்போம். இது மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் கொள்ளையடிப்போம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க கொள்ளையடிச்சதை பிடிச்சா சுயாட்சியா? கொள்ளையடிக்கிறது விட்டுட்டு போகணும்னு சொன்னா இருக்கட்டும்பா, இந்தியாவோட இருந்தால் தான் நமக்கு பாதுகாப்பு, இந்திய சர்க்கார் தான்ப்பா சிறந்தது அப்படிங்கிறதா நீங்க எல்லாரும்? இதெல்லாம் பூச்சாண்டி வேலை. உங்க பூச்சாண்டி வேலை நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். உங்க பூச்சாண்டி வேலையை தேவையில்லாம காவடி தூக்காதீங்க. தப்பு தப்பா பேசுறீங்க. வேணும்னா ஒரு பேச்சு பேசுறீங்க, வேணாமா ஒரு பேச்சு பேசுறீங்க, காலைல ஒரு பேச்சு பேசுறீங்க, சாயந்தரம் ஒரு பேச்சு பேசுறீங்க, தூங்கி எந்திரிச்சவனா வேற மாதிரி பேசுறீங்க. இதெல்லாம் என்ன பேச்சு? பேச்சு ஒரே மாதிரி இருக்கணும். பிறந்ததுலேருந்து சாகுற வரைக்கும் தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டுன்னு ஒரே பேச்சா இருக்கணும்.